சாந்திரானந்தாவபோதாத்மகம் அனுபமிதம் காலதேசாவதிப்யாம். காரணம் என்ன, பாகவத புராணத்தை எல்லாராலும் படிக்க முடியாது.
निर्मुक्तं नित्यमुक्तं निगमशतसहस्रेण निर्भास्यमानम् अस्पष्टं दृष्टमात्रे पुनरुरुपुरुष।
பதினெட்டாயிரம் ஸ்லோகங்கள் இருக்கு. குருவுக்காக அவர் செய்த அந்த தியாகம் அது வந்து எல்லோராலும் இன்றளவும் போற்றி பேசி வணங்கப்படுகிறது. புருஷாத்மகம் பிரம்ம தத்துவம் தத்வாத்மாதி சாட்சாத் குருபுவனபுரே ஹந்த பாக்கியம் ஜனானாம். இப்படித்தான் ஸ்ரீ நாராயண பட்டத்திரி ஆரம்பிச்சார். அவர் எழுதின இந்த நாராயணியத்தினுடைய மகிமை இன்றளவும் எல்லா விதமான நோய்களையும் எல்லோருக்கும் தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக பயன்படுகிறதுன்னு சொன்னா அதுதான் சத்தியம். குருவுக்கிட்ட பொதுவா போனா அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் கலைகளையும் அந்த கல்வியையும் மட்டும்தான் எல்லாரும் வாங்கிட்டு வருவாங்க. யாராவது போய் வியாதியை வாங்கிட்டு வருவாங்களா? ஸ்ரீ நாராயண பட்டத்திரிக்கு அந்த பெரிய மனசு இருந்தது. அந்த மனசு யாருக்குமே வராது. அந்த மனசு ரொம்ப கஷ்டப்படுவார். கிருஷ்ணா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி உட்காத்தி வச்சுட்டு போயிட்டாங்களே, திருப்பி கொஞ்சம் வந்து என்ன உன்னை பார்க்குற மாதிரி இந்த ஒரு கழுத்தை எனக்கு சரி பண்ணி கொடுன்னு சொன்னப்ப, உன்னை எல்லாவற்றையும் சரி செய்கிறேன், நீ என்னை பற்றி நாராயணியம் பாடு அப்படின்னு சொன்ன உடனே அப்பத்தான் ஆரம்பிச்சு பாடுவார். ஆயிரத்தி முப்பத்தி ஆறு ஸ்லோகத்தை நூறே நாட்களில் அவர் வந்து சொல்லி, இந்த நூறாவது ஸ்லோகம் பாடி முடித்த முன்னல் அவருக்கு எல்லாமே சரியாயிடுமா, பளிச்சுன்னு ஆயிடுவாராம் உடம்பெல்லாம்.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ரூஹி. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒரு சிறப்பான குரு அப்படின்னே சொல்லலாம். நம்மள வந்து ஒரு பக்தியிலிருந்து ஒரு ஆன்மீகத்துக்கு நம்மளை கூட்டு போகக்கூடிய குரு. அப்படிப்பட்ட குரு யார் அப்படின்னு பார்த்தா baba mami அவர்கள் தான். இன்னைக்கு அவங்க கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்மா,
ஓம் சாய்ராம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகேம்மா. இப்போ பொதுவா வந்து புரட்டாசி சனி அப்படின்னு இருக்கு. புரட்டாசி அப்படின்னாலே வந்து பெருமாளுக்கு உகந்த நாள். இந்த நாள்ல வந்து நாராயண மகத்துவத்தை பத்தி அதிகமா பேசப்படுது இல்லையா? இதை எழுதுனவங்க யாரு, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
புரட்டாசி மாதம்ங்கிறது பெருமாளுக்கு மட்டுமல்ல, இந்த வருஷத்துல Navratri யும் வந்து அம்பாளுக்கும் மிக சிறப்பாக, ஈஸ்வரனுக்கும் சர்வேஸ்வரனுக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்பான மாதம் அது. குறிப்பாக சொல்லப்போனால் பெருமாளுக்கு மிக உகந்த மாதம். அந்த புரட்டாசி சனிக்கிழமை வந்து மிக மிக விசேஷமான ஒரு இது. இந்த நாராயணியம் நீங்கள் சொல்றது வந்து எப்பவுமே ஒரு சித்ரா பௌர்ணமி மிக முக்கியமான விசேஷமான பௌர்ணமி நாட்களில் எல்லோராலும் சேர்ந்து பக்தியோட வணங்கி போற்றி படிக்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு காப்பியம்னே அதை சொல்லலாம். அது காரணம் என்ன, பாகவத புராணத்தை எல்லாராலும் படிக்க முடியாது. பதினெட்டாயிரம் ஸ்லோகங்கள் இருக்கு. அத்தனை ஸ்லோகங்களையும் சுருக்கி ஆயிரத்தி முப்பத்தி ஆறு ஸ்லோகங்களா நமக்கு வடிவமைத்து கொடுத்தவர் ஸ்ரீ நாராயண பட்டத்ரி.
அவர் பெரிய மகான், மாபெரும் சாது, மாபெரும் கிருஷ்ண பக்தர். அவர் செஞ்ச ஒரு அற்புதம் வந்து அவருக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் நிகழ்த்திய அற்புதம் எல்லாருக்கும் நடக்கணும், எல்லாருக்கும் அந்த அனுகிரகம் கிடைக்கணும். எப்படி ராமானுஜர் வந்து ஓம் நமோ நாராயணாயன்ற மந்திரத்தை தன்னோட குரு சொல்லக்கூடாதுன்னு சொன்னப்ப கூட மொட்டை கோபுரத்துல ஏறி நின்று எல்லாருக்கும் அந்த அனுகிரகம் கிடைக்கணும்னு சொன்னாரோ, அது போல ஸ்ரீ நாராயண பட்டத்திரி என்ன பண்ணார்? அவர் வாழ்ந்த காலம் பதினாலாவது நூற்றாண்டு. சில பேர் பதினஞ்சுங்கிறாங்க, சில பேர் பதினான்கு பதினாலுன்றாங்க, ஃபிஃப்டீன் சிக்ஸ்டிங்கிறாங்க, சில பேர் ஃபோர்டீன் சிக்ஸ்டிங்கிறாங்க, இன்னும் சரிவர தெரியல அது. அப்ப அந்த நூற்றாண்டுல வாழ்ந்த ஸ்ரீ நாராயண பட்டத்திரி தன்னுடைய குருவுக்காக அவர் செய்த அந்த தியாகம் அது வந்து எல்லோராலும் இன்றளவும் போற்றி பேசி வணங்கப்படுகிறது. அவர் எழுதின இந்த நாராயணியம் ஸ்லோகம் கிட்டத்தட்ட நாற்பது நூல் எழுதியிருக்கார். அவர் எழுதின இந்த நாராயணியத்தினுடைய மகிமை இன்றளவும் எல்லா விதமான நோய்களையும் எல்லோருக்கும் தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக பயன்படுகிறதுன்னு சொன்னா அதுதான் சத்தியம்.
நாராயணியம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க எழுதுனவங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? அவங்க யாரு அப்படின்றத நீங்க சொல்றீங்களா?
நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். இந்த கலியுகத்துல குரு பக்தி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஸ்ரீ நாராயண பட்டத்திரி அவர்களிடமிருந்து தான் தெரிஞ்சுக்கணும். நம்ம அப்பேற்பட்ட ஒரு மகத்துவத்தை, மகத்துவமான ஒரு தியாகம் பண்ணியிருக்கார் தன்னுடைய குரு நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக. அந்த ஸ்ரீ நாராயண பட்டத்திரி நாராயணியத்தை எழுதினார்னு பார்த்தோம் இல்லையா? அந்த எழுதுறதுக்கு உண்டான காரணம் என்னங்கிறத இப்ப பார்க்கலாம். அப்பதான் நமக்கு யாரு, அவர் எதுக்காக வந்தார், கிருஷ்ணர் அவரை எதற்காக இந்த லீலையை பண்ண வச்சாருங்கிறது நமக்கு தெரியும். ஸ்ரீ நாராயண பட்டத்திரி வழக்கம் போல அந்த காலத்துல எல்லாரும் குருகுலம் போவாங்க. குருகுலத்துல போய் ஒரு குருவுக்கிட்ட எல்லா பாடங்கள், நம்முடைய வேதாந்தங்கள், உபனிஷத்துக்கள், அப்புறம் வேதங்கள், வேதசாரங்கள், இது எல்லாத்தையும் படிச்சுட்டு, சமஸ்கிருதம் இதெல்லாம் படிச்சுட்டு வருவாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு குருகுலத்திலேயே இருக்கணும். அந்த குருவுக்கு சேவை செய்யணும், குரு பத்னிக்கு சேவை செய்யணும், எல்லா விதமான கலைகளையும் படித்து கொண்டு அதுக்கப்புறம் திருப்பி அவங்களே குரு வீட்டுக்கு போ, உனக்கு எல்லாம் தெரிஞ்சாச்சு, இனி படிச்சதை வச்சு நீ பொழைச்சுக்கோன்னு அனுப்புவாங்க. இதுதான் அந்த காலத்துல நடக்கக்கூடிய இது. அப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, இந்த நாராயண பட்டத்திரியும் மற்ற மற்ற மாணவர்களைப் போலவே தன்னுடைய குரு அச்சுத பிஷாரதின்னு சொல்லுவாங்க, அவர்கிட்ட போய் அந்த இலக்கணங்கள் எல்லாம் க கத்துக்கிறதுக்காக போவார். அவர் என்ன சொல்லுவார், அந்த குரு வந்து பக்கவாத நோயால் அவதிப்படுவார். ஒத்த கா காலும் ஒத்த கையும் வந்து அவருக்கு சரியா வராது. ஆனா அந்த நிலைமையிலையும் அவருடைய ஞானம் வந்து அப்படிப்பட்ட ஞானம் அது. அதனால இந்த சிஷ்யர்கள்லாம் என்ன செய்வாங்களாம், தினமும் காலையில அந்த குருவை போய் குளத்துல நீராட்டி அவருக்கு வந்து அந்த அந்த வஸ்திரத்தை உடுத்தி அவருக்கு அந்த வந்து உட்காத்தி வச்சு அவருக்கு வந்து அந்த ஆகாரத்தை கொடுத்து அவர்கிட்ட உட்கார்ந்து பணிவா உட்கார்ந்து கத்துப்பாங்களாம். இதுதான் குரு பக்தி. அந்த காலத்துல இது இருந்தது.
என்ன இப்ப அந்த மாதிரியான அவருடைய அந்த குருவை வந்து தினமும் இது மாதிரி நீராட்டி இது மாதிரி அந்த குருவுக்கு சேவை செய்து எல்லா விதமான அந்த இலக்கண அந்த சூத்திர நூல்கள் எல்லாவற்றையும் நாராயண பட்டத்திரி வந்து எப்ப தெரியுமா, பதினஞ்சு பதினாறு வயசுக்குள்ளேயுமே பாண்டித்யம் வந்தாச்சு அவருக்கு. பதினாறு வயசுக்குள்ள என்னெல்லாம் கத்துக்க முடியுமோ வேதத்திலேருந்து அத்தனையுமே கத்து முடிச்சு அப்படி கத்துன்ட்டார் அவர். எல்லாம் கத்து முடிச்சதுக்கு அப்புறம் அவர் குரு என்ன சொன்னாரா தன்னுடைய மாணவர்கள்ட்ட, நீங்க எல்லாம் முடிச்சாச்சு, எல்லாரும் இப்ப வீட்டுக்கு போய் நல்லபடியா உங்களுடைய தெரிஞ்சதை வச்சு நீங்க பொழைச்சுக்கோங்க, எல்லாருக்கும் உதவி செய்யுங்க, எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க, நீங்க கத்துன்றதை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்கன்னு அனுப்பி வச்சுட்டார். எல்லாரும் போயிட்டாங்களாம். இந்த நாராயண ஸ்ரீ நாராயண பட்டத்திரி மட்டும் போகவே இல்லையா அவரை விட்டு. இங்கே அங்கேயே இருந்தாராம் குரு பக்கத்திலேயே. ஏன்பா நீ போகலையா அப்படின்னு கேட்டப்ப அவர் சொன்னாராம், சுவாமி உங்களுக்கு நான் எந்த தட்சணையும் கொடுக்கல, குரு தட்சணை கொடுக்காம நான் எப்படி போவேன், என்ன தட்சணை உங்களுக்கு வேணும் அப்படின்னோடனே அவர் மனசுல வேற ஒண்ணு ஓடின்னு இருக்கு, அதை வெளிப்படையா சொல்லலை. ஏன்னா குருவுக்கு முன்னாடி பேசுறதுக்கும் யோசிச்சு பேசுவாங்க, நான் சொல்றது அந்த காலம். அப்ப அந்த குரு என்ன சொன்னாராம், எப்பா ஒரு உண்மையான குருன்றவன் தட்சணைக்காக வந்து சொல்லி கொடுக்குறவன் கிடையாது, நீ அவ்வளவு அற்புதமா வந்து நீ கத்து தேர்ந்து எல்லாம் பண்ணியிருக்க, நீ உண்மையாவே எனக்கு தட்சணை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா நான் சொல்லி கொடுத்த சமஸ்கிருதம், நான் சொல்லி கொடுத்த இது எல்லாத்தையும் எல்லாருக்கும் இலவசமா போய் சொல்லிக் கொடு, யாருக்கிட்டையும் காசு வாங்காத இப்படி சொன்னாராம். அப்பவும் அவர் மனசுக்குள்ள அப்ப ஒரு மனசுக்குள்ள அவருக்கு ஒரு எண்ணம் முன்னாடி ஒரு வேளை இருந்திருக்கலாம். என்னன்னா அவர் ரொம்ப வசதியானவர். யாரு? நாராயண பட்டத்திரி வந்து ரொம்ப வசதியானவர். அவர் வீட்டுல அத்தனை வேலைக்காரர்கள், பணியாட்கள், பல்லக்கு எல்லாம் இருக்கு. அப்ப நம்முடைய குருவுக்கு நம்ம தட்சணையாக காணிக்கை எதுவும் தர முடியாது. காரணம், பொண்ணுக்கோ பொருளுக்கோ இவர் மயங்கக்கூடியவர் இல்லை. இவர் என்னையும் வந்து இலவசமா சொல்லிக் கொடுக்க சொல்றார். அப்ப இவருக்கு நம்ம வந்து என்னதான் தர முடியும் அப்படின்னோடனே அவர் மனசுல கிருஷ்ணர் புகுந்து ஒரு வார்த்தையை சொல்ல வைக்கிறார். அது யாராலுமே சொல்ல முடியாது. உண்மையான குருபக்தி உடைய ஒருத்தரால மட்டும்தான் அதை சொல்ல முடியும். நம்மெல்லாம் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம் அது. அந்த விஷயத்தை இன்னைக்கு இந்த பக்தர்களோட நான் நேயர்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். இப்ப ஸ்ரீ நாராயண பட்டத்திரி என்ன சொன்னாரா தன்னோட குருகிட்ட, சுவாமி என் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு, பொண்ணுக்கும் பொருளுக்கும் நீங்க ஆசைப்பட மாட்டேன், அப்ப வேற என்ன உனக்கு எனக்கு தரணும்னு நீ நினைக்கிற அப்படின்னு. சுவாமி நீங்க இத்தனை ஒரு ஒரு க கை கால் ரோகத்தோட அந்த வாதத்தோட எவ்வளவு மாணவர்களுக்கு கஷ்டப்பட்டு நீங்க சொல்லித்தரீங்க, நீங்க உங்களுடைய சேவை இன்னும் தொடரணும், நீங்க நல்லா இருந்தா தான் எல்லாரும் நல்லா இருக்க முடியும். அதனால நீங்க என்ன பண்ணுங்கோ, உங்களுடைய அந்த வாதம் கை கால் இது அதை அப்படியே எனக்கு கொடுத்துருங்க, கொடுத்துட்டு நீங்க சௌக்கியமா இருக்கும். நீங்க சௌக்கியமா இருந்தா எத்தனையோ மாணவர்களுக்கு நீங்க கற்பிக்க முடியும். அதனால உங்களுடைய வியாதியை நான் வாங்கிக்கிறேன்.
குருவுக்கிட்ட பொதுவா போனா அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் கலைகளையும் அந்த கல்வியையும் மட்டும்தான் எல்லாரும் வாங்கிட்டு வருவாங்க. யாராவது போய் வியாதியை வாங்கிட்டு வருவாங்களா? ஸ்ரீ நாராயண பட்டத்திரிக்கு அந்த பெரிய மனசு இருந்தது.
இவர்தான்
அந்த மனசு யாருக்குமே வராது. அந்த மனசு சொல்லும் பொழுதே நமக்கு கண்ணு கலங்குது. நமக்கு பதினாறு வயசு குழந்தை, குரு என்ன சொல்லுவார், என்ன சொல்ற நீ, இந்த மாதிரியான ஒரு கேள்வி என்கிட்ட கேட்கலாமா? நாளைக்கு வந்து ஒரு குருவுக்கிட்ட இருந்து என்ன வாங்கிட்டு வந்தேன்னு உங்க வீட்டுல கேட்டா என்ன சொல்லுவ? நீ வியாதியை வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லுவியா? அப்ப எனக்கு எவ்வளவு பெரிய தீராத பழி வரும், எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? ஒரு வியாதியை போய் நான் என் சிஷ்யனுக்கு கொடுப்பேனா? அதுவும் என்னுடைய பிரியமான சிஷ்யன் நீ, என் வியாதியை நான் உனக்கு கொடுப்பேனா? இல்லை இல்லை, அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீ போய் நல்லபடியா நீ பண்ணு, என்னுடையது என்னுடைய கர்மா பலன் நான் அனுபவிச்சுட்டு போறேன், விட்டுருவேன். இல்லை சுவாமி, எனக்கு நீங்க வந்து எனக்கு ஒரே ஒரு இதில் நம்பிக்கை இருக்கு சுவாமி. என்ன நம்பிக்கை? நீங்க எந்த விதமான மருத்துவரையும் அணுகி நீங்க இந்த வியாதிக்கு எந்த விதமான ஒரு மருந்தும் எடுத்துக்கல, நான் கண்டிப்பா எனக்கு எல்லா வசதிகளும் இருக்கு, எல்லா மருந்துகளையும் உட்கொண்டு நான் சரி பண்ணிப்பேனா, ஆனா நீங்க சரி பண்ணிக்க மாட்டீங்க, அதனால உங்களோடது எனக்கு கொடுத்துருங்க. வற்புறுத்தி குருவை கமண்டலத்திலிருந்து தண்ணியை எடுத்து இந்த தண்ணியில என்னுடைய இது வந்து என்னோட சிஷ்யனுக்கு வரட்டும்னு அந்த தண்ணீரை ஜலத்தை, அந்த காலத்துல அந்த நீர் ஏன் வந்து நீர் மிகவும் பவித்திரமானதுன்னு சொல்றோம்னா, பஞ்சபூதங்களை மிகவும் பவித்திரமானது ஜலம், இந்த நீர் சொல்றது காரணம் எல்லா விதமான சங்கல்பத்துக்கும் அந்த நீர் தான் பயன்படுது. அந்த நீரை வந்து கீழே ஊற்றி என்னுடைய சிஷ்யனுக்கு வரட்டும்னு அவர் ரொம்ப ஆசைப்படுறானே. அப்பவும் அவர் என்ன பண்ணுவாராம், கிருஷ்ணரை தியானம் பண்ணி மனசுல பாப்பாராம், ஏன் இந்த மாதிரி நடக்கிறது, இவன் ஏன் இந்த மாதிரி என்கிட்ட கேட்கறான்னு. அப்ப கிருஷ்ணருடைய மயில் பீலி காத்துல அசையிறது அவருக்கு அவர் அவருடைய விஷன்ல தியானத்துல தெரியுமா, இதுவும் கிருஷ்ணருடைய என்னுடைய லீலை, இதற்கு நீ சம்மதிப்பாயாகன்னு கிருஷ்ணர்கிட்டேருந்து உத்தரவு கிடைக்கும் அவருக்கு. கிருஷ்ணரே உத்தரவு கொடுத்துட்ட பிறகு ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுல, இவரால ஒரு மிகப்பெரிய ஒரு இது நடக்க, நன்மை சமூகத்திற்கு நடக்க போகிறதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவாரோ அந்த வியாதியை கொடுத்துருவாராம்.
நடக்க போகுது.
கொடுத்த உடனே நாலு பேர் சேர்ந்து பல்லக்கில் கொண்டு போய் அவ வீட்டில் விட்டுட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லுவாராம். வீட்டுக்குள்ள வந்த குழந்தையை பார்த்து அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைவாங்க. அடைவாங்களா மாட்டாங்களா?
கண்டிப்பா
அவ்வளவு தூரம் குரு கிட்ட போய் எல்லாம் கற்றுக்கொண்டு குழந்தைய வந்து ஆரோக்கியமா தேஜஸ்தோட வந்து எல்லாருக்கும் அதை சொல்லி கொடுத்து அவ்வளோ ஒரு பெருமையா என் குழந்தைய பார்ப்பேன்னு ஆசைப்பட்டா, குருவுக்கிட்ட போய் வியாதியை வாங்கிட்டு வந்திருக்கான் என் குழந்தை, இப்படிப்பட்ட ஒரு குருவான்னு எல்லாரும் திட்ட ஆரம்பிப்பாங்க. அம்மா தயவு செய்து குரு நிந்தனை பண்ணாதீங்க, இதுக்கு மூல காரணம் பகவான் தான், நான் தான் சொல்லி பகவான் என் மூலமாக நான் தான் கேட்டேன், என்னோட குருவை எதுவும் சொல்லாதீங்க.
நான் தான்.
அப்பவும் அந்த குழந்தை அப்பதான் அவருக்கு ஏன் இந்த மாதிரி வந்து எனக்கு இந்த மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் எவ்வளவோ மருந்துகள் மருத்துவர்கள் எல்லாவற்றையும் அணுகுவாங்க.
ஒரு மருந்தாலே அது குணப்படுத்த முடியாது. ஏன்னா அது பகவானுடைய லீலை, அது அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். அப்பத்தான் அவருக்கு தெரியுமா, என்னோட குருவுக்கிட்ட எவ்வளோ கர்வமா நான் பேசினேன், நீங்க மருந்து மாத்திரை சாப்பிடாததுனால அது சரியா போகல, நான் மருந்து மாத்திரை சாப்பிட்டு எனக்கு வசதி இருக்கு, பெரிய மருத்துவ சிகிச்சையெல்லாம் பண்ணி அது சரியா போகும், சரியா போக்கிடுவேன்னு நான் சொன்னேனே, எவ்வளவு பெரிய கர்வமான வார்த்தை அது, இப்ப எனக்கு சரியா போகலையே, அப்ப நான் மன்னிச்சிருங்க சுவாமி, கிருஷ்ணா என்னை மன்னிச்சிரு அப்படிம்பார். அப்படி சொன்ன சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், நான் கிருஷ்ணாருக்கே சமர்ப்பணம் பண்ணிட்டேன், அவர் பார்த்துக்கட்டும் என்ன அப்படின்னு சொன்ன உடனே உடனே என்னாச்சு, அங்க ஒரு அந்த ஊர்ல ஒரு பெரிய ஜோசியர் ஒருத்தர் இருப்பார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இப்பதான் ஆரம்பிக்குது. அந்த ஜோசியர்கிட்ட யார் என்ன கேட்டாலும் அந்த சோழி பிரசன்னம்னு சொல்லுவாங்க கேரளால, அதை போட்டு பார்த்தா எல்லா காலத்தையும் எடுத்து சொல்லும். அது அந்த சோழி பிரசன்னம் போட்டு பார்த்த உடனே உடனே அந்த சோழி பிரசன்னம் போட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ஜோசியர்கிட்ட போகணும். எப்படி போறது?
பல்லக்கு.
உடனே என்ன பண்ணுவாங்க இவங்க வந்து அவங்க வீட்டில் ஒரு வேலைக்காரர், அவர் என்ன பண்ணுவார், இவர் மேலே ஒரு பரிதாபப்பட்டு எப்படியாவது நம்மளுடைய எஜமானருக்கு குணமாகணும்னு சொல்லி இவர்கிட்டேருந்து அந்த ஜாதகத்தை வாங்கி கொண்டு போய் அவர்கிட்ட காமிப்பார். அப்போ அந்த ஜோசியர் என்ன பண்ணுவாராம், நான் யாரையும் நேர பார்க்காம பண்ண மாட்டேன்னு சொன்னோன்னே, தயவு செஞ்சு பாருங்க அவரால் முடியாதுன்னு சொன்னோன்னே பிரசன்னம் போட்டு பார்த்தோன்னே ஆச்சரியப்பட்டு போயிடுவாராம். எப்பேற்பட்ட மகான் இவர், இவரால் எப்பேற்பட்ட காரியங்கள்லாம் ஆக வேண்டியிருக்கு, மகா கிருஷ்ண பக்தர் இவர், பெரிய ஞானியாக போறவர், இவரை என்ன பண்ண சொல்லு, குருவாயூர்ல போய் அந்த குருவாயூர் மண்டபத்துல உட்கார்ந்து வாயில வந்து மச்ச மச்சம் அப்படின்னா மீன், மத்தியசம், அந்த அந்த மச்சஸ்தம் வாயில மச்சத்தை வச்சு மீனை வைத்து கொண்டு அவரை ஸ்டார்ட் பண்ண சொல்லு, பாட சொல்லு அப்படிம்பாராம். இவருக்கு அவர் சொல்றது புரியல, யாருக்கு, வேலைக்காரனுக்கு.
வேலைக்காரன்.
அவன் ஓடி வரான், சுவாமி என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாதனமா அவர்கிட்ட போயிட்டேன். ஏன் என்ன சொன்னார், வாயில குருவாயூர்ல போயிட்டு உட்கார்ந்து வாயில மீனை வச்சுன்னு பாட சொல்றார், இது என்ன அபச்சாரம் இது, நீங்களோ நம்பூதிரி பிராமணன், வாயில மீனை வச்சுன்னு அதுவும் குருவாயூர்ல போய் எப்படி உட்கார்ந்து பாடுவேன், தெரியாதனமா நான் அவர்கிட்ட போயிட்டேன், நான் இனிமே போகமாட்டேன்னு சொன்னேன். அப்ப இவருக்கு சுவாமி சொல்லிடுவாராம், அடே அவன் மீனுன்னு சொன்னது வேற ஒன்றும் இல்லை, மச்ச அவதாரத்திலிருந்து தொடங்கி என்னுடைய பத்து அவதாரங்களையும் போற்றி நீ வந்து ஒரு காப்பியமாக ஒரு கவிதையாக நீ வந்து என்னை பற்றி பாடு, உனக்கு நான் சரியாக்கு எல்லாவற்றையும் சரி செய்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றது அவருக்கு கேட்டுரும். உடனே எல்லாரையும் விட்டு தூக்கின்னு இங்கே குருவாயூர்ல போய் அங்கே ஒரு குளம் இருக்கு, அங்கே வந்து புண்ணிய தீர்த்தம், அதில் குளிச்சுட்டு அங்கே மண்டபத்தில் உட்காரு வரான். இன்னமும் அந்த பட்டத்திரி அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கு, நாராயண பட்டத்திரி மண்டபம்னு பேர். அந்த இடத்துல செப்பு பட்டயத்தில் எழுதியிருக்கும் பட்டத்திரி இது வந்து எழுதியிருக்கும் ஒரு பேர், தமிழ்லையும் இருக்கும் இதுலேயும் இருக்கும். அப்போ அந்த பட்டத்திரி அங்கே போய் உட்கார்ந்தப்போ ஒரு பக்கமாக அவருக்கு வலிப்பு, கழுத்தை திருப்ப முடியாது, அப்படியே உட்காந்து வச்சுட்டு போயிடுவாங்க. திருப்பினாதான் கிருஷ்ணரை பார்க்க முடியும்.
ரொம்ப கஷ்டப்படுவார். கிருஷ்ணா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி உட்காத்தி வச்சுட்டு போயிட்டாங்களே, திருப்பி கொஞ்சம் வந்து என்ன உன்னை பார்க்குற மாதிரி இந்த ஒரு கழுத்தை எனக்கு சரி பண்ணி கொடுன்னு சொன்னப்ப, உன்னை எல்லாவற்றையும் சரி செய்கிறேன், நீ என்னை பற்றி நாராயணியம் பாடு அப்படின்னு சொன்ன உடனே அப்பத்தான் ஆரம்பிச்சு பாடுவார். என்ன ஆச்சரியம்னா, நூறு நாள் நூறு நாள்ல ஆயிரத்தி முப்பத்தி ஆறு ஸ்லோகம். பாகவத புராணம் பதினெட்டாயிரம் ஸ்லோகத்துல அத்தனையும் சேர்த்து ஒரு எசன்ஸ் அப்படிம்பாங்க இல்லையா, கண்டென்ஸ்டு எசன்ஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த எசன்ஸா இருக்கக்கூடியது நாராயணியத்தை ஆயிரத்தி முப்பத்தி ஆறு ஸ்லோகத்தை நூறே நாட்களில் அவர் வந்து சொல்லி ஒரு ஒரு ஸ்லோகத்தையும், இந்த ஸ்லோகத்தை பாடியிருக்கேனே என்னை சரி செய்யக்கூடாதா, இந்த ஸ்லோகத்தை பாடியிருக்கேனே என்னுடைய ரோகத்தை சரி செய்யக்கூடாதா சுவாமி அப்படின்னு சொல்லி சொல்லி அழுது அழுது போ அவர்கிட்ட இந்த நூறாவது ஸ்லோகம் பாடி முடித்த முன்னல் அவருக்கு எல்லாமே சரியாயிடுமா, பளிச்சுன்னு ஆயிடுவாராம் உடம்பெல்லாம். அப்ப பாடி முடிச்சுட்டு அப்ப அவர் என்ன சொல்லுவாங்களாம் எல்லாருமே, இந்த கிருஷ்ணர் முதற்கொண்டு, இந்த ஸ்லோகம் வந்து நான் நீ எனக்காக நீ பாடின உன்னுடைய ரோகத்தை தீர்த்து கொள்வதற்காக மட்டுமில்லை, இந்த பூலோகத்தில் யாருக்கு எந்த விதமான வியாதியால், உடல் வியாதி, இப்போ நிறைய பேர் மனவியாதியால கஷ்டப்படுறாங்க, உடல் வியாதி மனவியாதி எந்த விதமான வியாதியால் கஷ்டப்பட்டாலும் இந்த நாராயணியம்ன்ற ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல இந்த வியாதிகள் எல்லாம் குணமாயிடும். அப்ப எல்லாருக்காகவும் நீ வழி பண்ணியிருக்க, எல்லாருக்காகவும் நீ நன்மையை செஞ்சிருக்க, அத்தனை பேருக்கும் நீ இவ்வளவு பெரிய நன்மையை நீ கொடுத்துருக்க, இது அழியாத ஒரு காப்பியமாக கடைசி வரை இருக்கும், உன்னுடைய பெயரை சொல்லிக் கொண்டிருக்கும். எப்ப பதினாலாவது நூற்றாண்டு பதினைந்தாவது நூற்றாண்டுல வாழ்ந்த மகானிவர். அத்தனை நூற்றாண்டுகளை கடந்து இன்றளவும் நாராயணியம் பாராயணம் செய்யப்படுகிறது. அதை வந்து அது பதினெட்டாயிரம் ஸ்லோகத்தை எப் யாரால சொல்ல முடியும்? அதை சுருக்கி அவ்வளவு அழகா வந்து ஒரு எசன்ஸா நமக்கு வந்து நாராயணியம்ங்கிற ஸ்லோகத்தை கிருஷ்ண பிரேமி அண்ணா அழகா சொல்லுவார். இதை பத்தி நாராயணியம் ஸ்லோகம் வந்து கிருஷ்ண பிரேமி அண்ணா வந்து கிருஷ்ணருடைய பரம பக்தர். அவர் கிருஷ்ணராகவே அவரை எல்லாரும் பார்க்குறோம். அவர் வந்து இல்லை இப்ப அவர் கிருஷ்ணருடைய ஒரு திருவடியில இருக்கார். அவர் சொல்லுவார் கிருஷ்ண பிரேமி அண்ணா, நாராயணியம் ஸ்லோகம் மட்டுமே ஒரு பிரமாணமா. என்ன பிரமாணம்னா, கிருஷ்ணர் தானே வந்து உட்கார்ந்து ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் நான் தான், ஆமா இதுதான் கரெக்டு, ஆமா ஆமான்னு சொல்லி சொல்லி எழுதுனதான் அந்த நாராயணியம். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் வந்து நாராயணியத்துக்கு இருக்குன்னு அண்ணா கிருஷ்ணபிரேமி அண்ணா வந்து அண்ணா சுவாமிகள் வந்து ரொம்ப அற்புதமா நாராயணியத்தை பத்தி சொல்லுவார். அதுல நிறைய ஸ்லோகங்கள், நிறைய வியாதிகளை தீர்க்கக்கூடியது, நிறைய பேர் பெரிய பெரிய மகான்களால பரிந்துரைக்கப்பட்டிருக்கு.
நாராயணி ஸ்லோகம் எழுதுனவங்களை பத்தி இவ்வளோ ஒரு அருமையா அழகா சொன்னீங்க. நாங்க எல்லாமே அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
நாராயணியம் முதல் தசகம் முதல் ஸ்லோகம் ஸ்ரீ நாராயண பட்டாத்திரி மகாராஜுக்கு நமஸ்காரம் பண்ணி சொல்றேன்.
சாந்திரானந்தாவபோதாத்மகம் அனுபமிதம் காலதேசாவதிப்யாம் நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமசதசகஸ்ரேன நிர்பாஸ்யமானம் அஸ்பஷ்டம் திருஷ்டமாத்ரே புனரருரு புருஷாத்மகம் பிரம்மதத்வம் தத்வாத்பாதி சாக்ஷாத் குருபுவனபுரே ஹந்தபாக்கியம் ஜனானாம். இப்படித்தான் ஸ்ரீ நாராயண பட்டத்திரி ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சு அவருக்கு எப்பேற்பட்ட இடத்துலேருந்து சக்தி வந்திருக்குன்னா அந்த சாக்ஷாத் பிரத்யக்ஷமா இந்த குருவாயூர்புர நாராயணனுடைய அந்த அருளால் ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் அவர் சொல்லி முடிக்கும் பொழுது சரிதான், இதுதான் க சரி, இதுதான் சரி அப்படின்னு நாராயணனே குருவாயூரப்பனே தலையாட்டி தலையாட்டி ஆனந்தமா கேட்டதாக சொல்லப்பட்ட அந்த நாராயணியத்தினுடைய சாராம்சம். இந்த நாராயணத்துடைய சாராம்சத்துல ஒவ்வொரு பாட்டுக்குமே மகத்துவம் இருக்கு. நாராயணியத்தினுடைய நூறு தசகங்களில் ஆயிரத்தி முப்பத்தி ஆறு ஸ்லோகங்களில் ஸ்ரீமன் நாராயணனுடைய பத்து அவதாரத்தினுடைய அது அதனுடைய போற்றுதலும் இதில் அடங்கியிருக்கும். பாகவத புராணத்தில் உள்ள பதினெட்டாயிரம் ஸ்லோகங்களுடைய அந்த எசன்ஸ், அந்த சொல்லக்கூடிய சாராம்சம், அந்த சாரமும் அடங்கியிருக்கும். இதுதான் அவருடைய அந்த ஸ்ரீ நாராயண பட்டத்திரியினுடைய ஒரு ஞானம். அந்த ஞானமும் குருவாயூரப்பனால் அவருக்கு அளிக்கப்பட்டது. குருவாயூரப்பனுடைய ஒரு அருளால், பேரருளால், பெரும் கருணையால். அதனாலதான் வந்து காருண்ய சிந்தோங்கிறான் கிருஷ்ணா, காருண்ய சிந்தோ, கருணா சாகரம் அவன் கிருஷ்ணன். பக்தர்கள் கிருஷ்ணான்னு கூப்பிட்டோன்னு ஓடி போயிடுவார் அவன், வேற எதுவுமே சொல்ல வேண்டாமா. ஒரு குசேலருக்கு கூட அவலையும் வெல்லத்தையும் வாங்கிட்டு அவர் குபேரனாக்கினாராம் கிருஷ்ணர். அப்பேற்பட்ட ஒரு கருணை கிருஷ்ண பரமாத்மாவிற்கு உண்டு. அதனாலதான் வந்து கிருஷ்ணர் உலகம் முழுவதும் வந்து எல்லோராலும் விருப்பப்பட்டு பிரியப்பட்டு போற்றி வணங்கப்படுகிறார். அப்ப அந்த கிருஷ்ணருடைய அந்த கதையை நாராயண பட்டத்திரி தன்னுடைய அந்த வலியையும் பொருட்படுத்தாமல் ஆனந்தமாக அனுபவித்து ஒவ்வொரு பாட்டாக அங்க உட்கார்ந்து பாடுறார். இன்னமும் குருவாயூர் போனா அந்த ஸ்ரீ நாராயண பட்டத்திரியின் பேர்ல இருக்கிற அந்த மண்டபத்துக்கு போய் அங்க உட்கார்ந்து அதை ஸ்பரிசித்து வணங்கி ஸ்ரீ நாராயண பட்டத்திரியினுடைய ஆசீர்வாதத்தையும் எல்லோரும் பெற்று வர வேண்டும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஓம் சாய்ராம்.
இந்த ஸ்லோகம் பத்தி ரொம்ப ஒரு அருமையா அழகா தெளிவா எங்களுக்கு வந்து விளக்கி சொன்னீங்க. இப்போ வரைக்கும் நமக்கு வந்து இந்த நாராயணி ஸ்லோகம் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இதோடைய சிறப்பு என்ன, இதோட மகிமை என்ன, இது எப்படி வந்தது, யாரால வந்தது அப்படின்ற ஒரு க- கதையும் சரி, அதோடைய நன்மைகளையும் சரி ரொம்ப அழகா விளக்கி நம்மளுடைய baba mami அவர்கள் சொன்னாங்க. இவ்வளோ நேரம் எங்களுக்கான உங்களுடைய சிறப்பான நேரத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா.